ஸோ ஹாய் கைஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கல்யாண ரங்கநாத பெருமாள் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, மாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கொளத்தூரில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த கோவில் உள்ள ஸோ இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா 3 நிலைகளை கொண்டு இருக்குது. இந்த கோவிலை யார் கட்டினாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் தான் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா 17ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசும் தஞ்சாவூர் நாயக்கர்களுமே இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவிலுக்கு திருப்பணி வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளேயே வந்திருப்பீங்க. ஸோ தம்ப்நெயிலில் நான் வந்து உங்களுக்கு அந்த சீரியல் ஷூட்டிங் பண்ணி போனேன்ல, அப்புறம் என்னடா கோவிலை காமிச்சிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலுக்கு பின்னாடி சைடில் தான் வந்து ஒரு மண்டபம் இருக்குது. ஸோ அந்த மண்டபத்தில் தான் வந்து நிறைய சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதை நம்ம இந்த கோவிலை முடிச்சுட்டு நம்ம அங்கேயுமே வந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கோவில் வெளியில் என்ட்ரானோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்தம்பம் இருக்குது. அதுக்கும் முன்னாடி பலிபீடம், அதுக்கும் முன்னாடி கொடிமரம், அதுக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கருடாழ்வாருடைய சன்னதி வந்து இருக்குது. ஸோ இந்த கருடாழ்வார் வந்து பெருமாளை ஃபேஸ் பண்ண மாதிரி தான் வந்து எப்போவுமே இருப்பார். ஸோ இந்த கோவில்னு இல்லை, எல்லா கோவிலுமே அப்படி தான் வந்து இருப்பார். ஸோ இங்கேயுமே வந்து அதே மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இதுதாங்க இந்த கோவிலுடைய கருவறை. ஸோ பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அப்படியே உள்ளே போனீங்கன்னா அந்த கல்யாண ரங்கநாத பெருமாள் வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரைட் சைடில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாளுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆண்டாள் வந்து உற்சவரில் வந்து இருக்காங்க. எஸ், நம்ம வந்து சுவாமியை வந்து வெளியில் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ சுவாமி வந்து பார்க்கறதுக்கு இப்படி தான் வந்து இருப்பார். கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8 o'clockலேருந்து மத்தியானம் 12:30 வரைக்கும் இந்த கோவில் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறமா நடை சாத்திட்டு 6 o'clockலேருந்து 8 o'clock வரைக்கும் தான் இந்த கோவில் ஓப்பனில் இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன டைமிங்கில் வச்சு நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கோவிலை ஒரு தடவையாச்சும் நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி ஆகணும். ஸோ ஆக்சுவலி இந்த கல்யாண ரங்கநாத பெருமாள் வந்து இருக்கார்ல, அவர் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதன் சொன்னாலே வந்து அரங்கநாதர் மேலே அந்த பாம்பு மேலே வந்து படுத்துக்கிட்டு இருப்பார். அது நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இங்கே வந்து கல்யாணம்ன்றதுனால வந்து அந்த கல்யாண கோலத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்கள்ல, ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு பெருமாள். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு நின்ற கோலத்தில் நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு பெருமாள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தாயாருடைய சன்னதி. ஸோ தாயார் வந்து அலங்காரத்தில் சூப்பர் பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருக்காங்க. ஸோ செம்மையாக இருக்குது கைஸ் அலங்காரம். இப்போ நம்ம வந்து கோவில் பிரகாரத்தை வந்து சுற்றி வந்துட்டுருக்கோம்.
வெளி பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு சன்னதி தான் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்று பார்த்தது தாயார் சன்னதி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி வந்து இருக்குது. ஸோ ரெண்டே ரெண்டு சன்னதி தான். இந்த கோவிலுக்கு பின்னாடி தான் வந்து ஒரு நாலுகால் மண்டபம் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து Pandian stores season 1 எடுத்தாங்க. ஸோ சீசன் 2 வந்து அங்கே வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்குது. இந்த கோவிலுக்கு அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து Pandian stores சீசன் 2 வந்து எடுத்திருக்காங்க. So not only Vijay TV televisions, நிறைய டெலிவிஷன்ஸ் வந்து இங்கே தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஈவன் நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அங்கே வெளியில் கூட வந்து இப்போ ஒரு சீரியல் ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆமாம், அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் ஷூட்டிங் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து இதுதான் வந்து ஆஞ்சநேயருடைய சன்னதி. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த வியூவே வந்து சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ இப்போ நம்ம வந்து எல்லா சாமியும் வந்து கும்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து வெளியில் போயிடலாம். அண்ட் ஆல்சோ இங்கே வந்து சுற்றி வர பிரகாரத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி கொடிகள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கிணறு கூட வந்து இருக்குது கைஸ். ஸோ நம்ம கோவிலில் சுவாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ இப்படி தான் நம்ம வந்து போனோம் அந்த சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ இங்கே வந்து Pandian stores அந்த சீசன் 1 சீசன் 2 அது எல்லாமே வந்து இங்கே தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து இவ்வளோ தான் வந்து சீரியல்ஸ்லாம் எடுத்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இங்கே வந்து நிறைய சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாம் வந்து ஒரு நிறைய கார்டனிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இங்கே வந்து வேலி போட்டு வந்து பூட்டியிருக்காங்க. ஸோ அதனால தான் என்னால் வந்து உள்ளே போயிட்டு கிளியராக எடுக்க முடியல. ஸோ அதனால் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வெளியிலேருந்து கவர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்து வெளியில் வந்து கவர் பண்ணியிருக்கேன் இந்த கார்டனை. ஸோ செம்மையாக இருக்குது கைஸ் இந்த கார்டன். ஸோ நிறைய செடி கொடிகள் எல்லாமே வந்து இருக்குது, நிறைய ஃப்ளவர்ஸுமே இருக்குது. ஸோ ஸோ எஸ், இதுதான் கைஸ் அந்த மண்டபம். பார்த்திங்களா, இது வந்து ரொம்ப ஃபேமஸான மண்டபம். எஸ், இது வந்து கோவிலுக்கு உள்ளே இல்லை, பட் வெளியில் வந்து இருக்குது. ஸோ அண்ட் ஆல்சோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு தெப்பக்குளமும் வந்து இருக்குது, இந்த கோவிலுடைய தெப்பக்குளம். ஸோ ஈவன் ஸோ இங்கே வந்து தெப்பக்குளம் வந்து இருக்குது. ஸோ அதுக்கும் அந்த தெப்பக்குளத்துக்கு அக்கறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு சின்னதாக ஒரு கோவில் மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க.
இந்த மண்டபமே வந்து பார்த்திங்கன்னா நாலுகால் மண்டபம், ரொம்ப சின்னதாக தான் வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த மின்ஜாம் புயல் எல்லாமே வந்துச்சுல்ல, இந்த சைக்ளோனு அந்த மழைலாம் வந்து அதிகமாக பெஞ்சிச்சுல சென்னையில் வந்து நிறைய தண்ணிலாம். ஸோ அதனால தான் வந்து இங்கே வந்து நிறைய தண்ணி இருக்குது. ஸோ மற்ற நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் கம்மியான தண்ணி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து மழை சீசன்றதுனால தான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஏரியா நீங்கள் சுற்றி பார்த்தாலே வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஈவன் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மழை சீசன் எல்லாமே வந்திருந்தீங்கன்னா அந்த சில்காற்று அடிக்கும் பாருங்க. இந்த மண்டபத்தில் உட்காந்து இந்த சில்காற்று அந்த அடிக்கிற ஃபீல் அப்படியே இந்த தெப்பக்குளத்தை ரசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மண்டபம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருஷ்ணருக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சன்னதி வந்து இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ஆலமரம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அதை பிடிச்சி வந்து நிறைய அந்த 80s 90s எல்லாமே வந்து காலத்தில் வந்து சின்ன பசங்க வந்து இதுதான் வந்து ஊஞ்சலாக வந்து பயன்படுத்துவாங்க.
வேர்கள் வந்து
ஸோ அந்த கிளைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த விழுதுகள்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பிடிச்சி தான் வந்து விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நான் வந்து 2K கிட்ஸுன்றதுனால எனக்கு அவ்வளோவா வந்து அது தெரியாது. பட் நிறைய பேர் வந்து சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கோவில் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ உள்ளே வந்து எப்படி இருக்கார் நம்ம வந்து பார்க்கலாம் விநாயகர். கைஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அந்த விநாயகர் மேலே வந்து அந்த தங்கம் வந்து இருக்குது. ஐ மீன் அந்த தங்க தகடு செம்மையாக இருக்குது கைஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து இந்த கோவில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தடவையாச்சும் நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து விசிட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வரலாம் இந்த கோவிலுக்கு. ஸோ இந்த கோவிலோட டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 o'clockலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் இந்த கோவில் ஓப்பனில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நடை சாத்திட்டு 2 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த கோவில் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ இது வந்து ஃபெஸ்டிவல் டைம்ஸில் வந்து இந்த வந்து டிஃபர் ஆகும் இந்த டைமிங்ஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் வர்றதுனா வந்து இதுக்கும் வந்து அந்த நீங்கள் கூகுள் மேப் போட்டாலே அதே உங்களுக்கு வந்து சொல்லிடும், க்ளோஸில் இருக்கா இல்லை ஓப்பனில் இருக்கான்னு. ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். பாய்.